நம்ம ஊர் சினிமா பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் உலகநாயகன் கமலஹாசனும் எவ்வளவு பெரிய ஜாம்பவான்னு தெரியும். ஆனா அவங்க ஆரம்ப காலகட்டங்கள்ல நிறைய படங்கள், கிட்டத்தட்ட 19-20 படங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. கடைசியா அவங்க கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளா படம் சேர்ந்து பண்ணல. ஆனா இப்ப மறுபடியும் அவங்க சேர்ந்து நடிக்க போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. இது சினிமா ஃபேன்ஸுக்கெல்லாம் எவ்வளவு ஹாப்பியா இருக்கும். சரி, திரும்பவும் அவங்க சேர்ந்து நடிக்க போறாங்க, அது என்ன மாதிரியான ஜானர்ன்றதை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க ஆசைப்படுறேன். வாங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம பண்ணிடுங்க. தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் ரஜினி சாரும் கமல் சாரும் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு பெரிய ஜாம்பவானா இருக்காங்க. இப்ப இருக்கிற பல நடிகர்கள் கூட அவங்க வந்து பயங்கரமான ஒரு டஃப் காம்படிஷன் கொடுக்குறாங்க. அது மிகப்பெரிய உண்மைதான். அவங்க கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி சேர்ந்து படம் பண்ணியிருக்காங்க அவங்களோட இளமை காலங்கள்ல. அதுக்கு நிறைய இயக்குநர்கள்லாம் உதவி பண்ணியிருக்காங்க.
ஏய், யாருக்கிட்டடா முறைக்கிற? இத பாரு, தண்ணி போடுறவன் கண்ணுக்கு ஒரு தீர்க்க தரிசன சக்தி உண்டு.
அதுலேயும் குறிப்பிட்டு சொல்ல போனா இயக்குனர் சேகரம் கே பாலச்சந்தர் அவர்கள் கண்டிப்பா கமல் சாருக்கும் ரஜினி சாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் சொல்லலாம். கமல் சாரையும் ரஜினி சாரையும் வச்சு கே பாலச்சந்தர் அவர்கள் கிட்டத்தட்ட 7 படம் பண்ணியிருக்காரு. அந்த 7 படமும் சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க. அதுலேயும் குறிப்பா நினைத்தாலே இனிக்கும், அபூர்வ ராகங்கள் மாதிரியான படங்கள்லாம் இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமா நின்று பேசுதுன்னா அதுக்கு கே பாலச்சந்தர் சாருடைய ஒரு பர்ஃபார்மன்ஸும் அவருடைய டேலண்ட்டும் தான் காரணம்.
பைரவியோட புருஷனா? ஆமா. அவளுடைய மகளுக்கு தகப்பன். இல்ல, நீ போய் சொல்ற.
ஸ்ரீபிரியா, ஸ்ரீதேவியான நடிகைகள்லாம் ஆரம்ப காலகட்டங்களில் கமல் சாருக்கும் ரஜினி சாருக்கும் கூட சேர்ந்து நடிச்சு அவங்களுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணம் வந்திருக்காங்க. அதுலேயும் ஸ்ரீபிரியா ரஜினி சார் கமல் சாரோட சேர்ந்து கிட்டத்தட்ட 7 படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. 3 முடிச்சு, அவள் அப்படித்தான்னு சொல்லி நிறைய படம் எல்லாமே நல்லா போன படம் தான்.
Manju, what is this?
என்ன துச்சாதனம் பண்ணிட்டு இருக்காங்க sir. I mean mentally undressing. இந்த நேரத்துல கண்ண பரமாத்மாவை கூப்பிடாம நானே என்னை காப்பாத்திக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
ஸ்ரீதேவி எல்லாருக்கும் தெரியும், இந்தியா லெவல்ல வந்து ஒரு பேன் இண்டியா ஸ்டாரா வந்து கலக்கணவங்க. தமிழ் சினிமா தாண்டி எல்லா லாங்குவேஜ்லையும் வந்து ஒரு பீக்ல இருந்தவங்க. அவங்க ஆரம்ப காலகட்டங்கள்ல 16 வயது நிலை 3 முடிச்சு மாதிரியான படங்கள்லாம் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா என்னைக்குமே ஸ்ரீதேவி மேடம் அவர்கள் ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் என்னைக்குமே ஒரு ஸ்பெஷல் ஆக்ட்ரஸ் தான்.
இனிமே உன்னை யாராவது சப்பானின்னு கூப்பிட்டா சப்புன்னு அரைஞ்சிரு.
இது எப்படி இருக்கு?
நிறைய படங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருந்தா கூட ஒரு சில படங்கள்ல ரஜினி சார் படங்கள்ல கமல் சார் கெஸ்ட் ரோலும், கமல் சார் படங்கள்ல ரஜினி சார் கெஸ்ட் ரோலும் பண்ணியிருக்காங்க. கடைசியா 1981ல வந்த தில்லுமுள்ளு படம், அந்த படத்துல ரஜினி சார் வந்து ஒரு ஏமாத்துற கேரக்டர் ரொம்ப அருமையா ஒரு காமெடியா சூப்பரா படம் கொண்டு போயிருப்பாங்க. அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. அந்த படத்துல கமல் சார் அவர்கள் கெஸ்ட் ரோல் பண்ணாங்க. அந்த படம் தான் கடைசியா ரஜினி சாரும் கமல் சாரும் சேர்ந்து ஃப்ரேம்ல வந்த படம்.
இந்த துணை நடிகர்கள் சம்பளத்தெல்லாம் நீங்க கொடுப்பீங்களா இல்ல நாகேஷ் கொடுப்பாரா?
துணை நடிகர்கள் சம்பளமா? என்னங்கடா தில்லு முள்ளு?
கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலாக ரஜினி சாரும் கமல் சாரும் சேர்ந்து படம் பண்ணதே இல்லை. ஆனா இப்ப அடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஆனா அது சினிமா இல்லை, அது ஒரு நாடகம். ஒரு நாடகத்துல ரஜினி சார் கமல் சார் நடிக்க போறாங்க. இந்த நாடகத்தை நடிகர் சங்கம் நடத்த போறாங்க. நடிகர் சங்கம் கட்டிடம் கட்ட நிதி இல்லாத காரணத்தினால அந்த நிதியை கலெக்ட் பண்றதுக்காக ஒரு நாடகம் வச்சு அதுல வர ஃபண்டு மூலியமா கட்டணம் கட்ட போறாங்க. எத்தனை பேர் ரஜினி சார் கமல் சார் காம்போல அந்த படம் பார்த்திருக்கீங்க? கிட்டத்தட்ட 20 படங்கள் பண்ணியிருக்காங்க. அதுல உங்களுக்கு எந்த படம் பெட்டரா இருக்கு அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வரப்போற நாடகத்துல ரஜினி சாரும் கமல் சாரும் சேர்ந்து பண்ண போறாங்க நாடகத்துல, அது நீங்க எந்த அளவு எதிர்பார்க்கறீங்கன்றதும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான வீடியோக்கள்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.